Tempt அப்படின்னு இந்த பிராண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய மேட் இன் இந்தியா ஒரு ஃபாஸ்ட் சார்ஜர் நம்ம பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா டெம்ப்டினுடைய 45W GaN charger. இதனுடைய விலை 1799 ரூபா. இதுல நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இரண்டு போர்ட் இருக்கும். ஒரு போர்ட்ல 25 வாட்கான சப்போர்ட் இருக்கு, இன்னொரு போர்ட்ல 20 வாட்கான சப்போர்ட் இருக்கு. பாக்ஸுக்குள்ள ஒரு குவிக் ஸ்டார்ட் கைடு மற்றும் இந்த சார்ஜர், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது. கேபிள் இதுக்குள்ள பாக்ஸுக்குள்ள இல்ல, உங்களுக்கு வேணும்னா நீங்க தனியா நீங்க வாங்கிக்கலாம். ரொம்ப காம்பாக்டா இருக்கு, லைட் வெயிட்டா இருக்கு. 72 கிராம்ஸ் தான் வெயிட். பின்புறத்துல பாத்தீங்க அப்படின்னா இரண்டு போர்ட் இருக்கு. USB type C1 board மற்றும் C2 board கொடுத்துருக்காங்க. இந்த C1 board தான் உங்களுக்கு ஃபாஸ்டான சார்ஜர். 25 வாட் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். ஒரே நேரத்தில் C1 plus C2 இரண்டு போர்ட்டை நீங்க யூஸ் பண்ணீங்க அப்படின்னா மொத்தமா உங்களுக்கு கிடைக்கக்கூடியது 45 வாட் சார்ஜிங் ஸ்பீட். இன்னொரு விஷயம் நீங்க கவனிக்க வேண்டியது, இதுல வந்து USB type A board கிடையாது. வரக்கூடிய ஐபோன், பிக்சல் மற்றும் சாம்சங்குடைய பெரும்பாலான மொபைல் போன்ஸ்ல உங்களுக்கு சார்ஜர் கொடுக்கறது கிடையாது. அதுக்கு பதிலாக ஒரு கேபிளை மட்டும் கொடுத்துட்றாங்க. So USB type C to type C அந்த கேபிள் கொடுத்தாங்கன்னா அதை வச்சு இந்த பர்டிகுலர் சார்ஜர் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் அந்த போனை சார்ஜ் பண்றதுக்கு. பிக்சல், ஐபோன்லாம் பார்த்தீங்கன்னா 30 மினிட்ஸ்க்குள்ள 50% சார்ஜ் பண்ணணும்னு சொல்றாங்க. But Samsung, OnePlus, Oppo, Vivo எந்த ஒரு மொபைல் போனா இருந்தாலும் இதில் நீங்க சார்ஜிங் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒன் பிளஸ் போனை இது சூப்பர் ஹூக் சார்ஜிங் டெக்னாலஜி மூலமா ஃபாஸ்ட் சார்ஜிங்கான சப்போர்ட் இதுல இருக்கு. இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட் டெம்ப்டினுடைய 45 W GaN charger நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இது வாங்குறதுக்கான லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல பிளஸ் ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயே நான் போட்டு விடுறேன்.